Animal செக்ஸுக்குள்ள இவங்க என்டர் ஆகுறாங்களோ அப்படிங்கிற ஒரு பயங்கரமான உண்மை இதுல வரும்.
ஓ.
சமீப காலமா இன்ஸ்டாகிராம்லயோ ரீல்ஸ்லயோ பாருங்க, நாய் நக்கிறத ஒரு லேடி எடுத்து போடுறாங்க.
ம், ம்.
அது அங்கங்களை. இது வந்து மில்லியன் கணக்குல போகுது. செக்ஸிசம், ஃபெமினிசம், இது எல்லாமே வந்து இப்ப ரீசன்ட் டேஸ் வந்து இது இருக்கு.
ம்.
நீங்க அழகழகான நாய்க்குட்டியை பார்த்து சில பேர் மகிழ்றாங்க. லேடிஸ் தானே அந்த நாயை விரும்புறாங்க.
ம்.
ஏன் எவ்வளவு குழந்தைகள் இல்லாம இருக்காங்க?
ம்.
ஒரு குழந்தைய தத்து எடுத்து வளர்க்க வேண்டியது தானே உங்களுக்கு.
வெறி நாயை ஒழிச்சு கட்டணும்னா அதை வந்து என்ன சொல்றேன், நான் வெளிப்படையா சொல்றேன், அதை வந்து சாகடிக்கிறது தான் ஒரு தீர்வா இருக்கும் அப்படின்னு. ஏன்னா வெறி நாய்க்கு அதுக்கப்புறம் அது குணப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளே இல்லை.
அனிமல் வெல்ஃபேர் போர்டுன்னு ஒண்ணு இவங்க செட் பண்றாங்க.
சரி.
அது அன்னைக்கு டிபேட்ல பேசுனவங்க கூட நாங்க மெம்பர்னு சொல்றாங்க.
ம்.
உங்களை யார் மெம்பர் ஆகுனா? விலங்கா விலங்கா பாருங்க, அதை தூக்கி வச்சு கொஞ்சாதீங்க. அது எங்கெங்கேயோ போய் வாய் வைக்குது.
ஆமா, ஆமா.
அதை நீ அந்த வாயை வச்சு உன் வாயில லிப்கிஸ் அடிக்கிற. ஒரு பிள்ளைய வளர்த்தா அதுக்கு டௌரி, நாளைக்கு சொத்து எழுதி வைக்கணும். நாயை வளர்த்தா அது தேவையில்லை. இல்ல நாய்க்கு சோறு ஊட்டுற நீ வந்து பெற்றோருக்கு நீ முதியோர் இல்லத்துல கொண்டு போய் ஊட்டுற நிலைமை தானே இன்னைக்கு இருக்குது. பணக்கார வீட்டுல யாரும் வந்து சோறு வந்து தட்டுல வெளில வைக்க மாட்டாங்க.
ம்.
வாட்ச்மேனுக்கு சோறு போடுறத நாய்க்கு சோறு போடுற மாதிரி போடுவாங்க அவங்க. என்ன
உரியடி திருவிழா பண்ற மாதிரி பைரவர் கடி அரி அடி திருவிழா அப்படின்றது ஒண்ணு கொண்டு வரலாம் இல்லையா? அதுக்கு மக்கள் வந்து ஒத்துழைப்பாங்களா? ஏங்க, எந்த ஒரு பணக்காரனாவது நாய்க்கடிகள்லாம் செத்துருக்கிறான்ட்டு ஒரு இது இருக்குதுங்களா? இப்ப இந்தியா போல ஒரு நாட்டுல வந்து மதத்தை முன்ன வச்சு ஒரு ஒரு சில என்ன ஃபார்மாலிட்டிஸ்லாம் ஏத்துக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்டுல இந்த வந்து ஒரு பெரிய மாஃபியா கும்பல் ஈஸியா செயல்படுறாங்க இல்லையா? இதுக்கு வேற வழியே இல்லை. ஏன்னா மக்களோட மனநிலை எப்படி இருக்கு, இந்த இடத்துல இவங்க வியாபாரத்தை பண்ணி லாபத்தை பாக்குறாங்க.
இது நீங்க வந்து இதுல கார்பரேட் லாபி இருக்கும்போது நம்ம எதுவுமே சொல்ல முடியாதுங்க. ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால இண்டிவிஜுவல் டாக்டர்ஸ் வீடு வீடுலயே ஒரு நூறு ரூபா ஃபீஸ் வாங்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து கார்பரேட் ஹாஸ்பிட்டல் ஆகி போச்சு. அவங்களுக்கு வந்து டாக்டர்ஸுக்கு பர் மந்த் இவ்வளவு டார்கெட்டுன்னு வச்சுட்டாங்க.
ஓ.
அப்ப நீங்க வந்து இந்த மெடிசன் நாய் ரேபிஸ் கடிக்கும், இந்த வெளிநாட்டுல இருந்து இந்த மெடிசன் வாங்கி தான் ஆகணும், இதை போட்டாதான் ரிலீஃப் ஆகும்னு சொல்லும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம்.
இதுல மிகப்பெரிய லாபி வந்து நீங்க கார்பரேட் ஒரு இதுல என்டர் ஆயிட்டோம்னா இதெல்லாம் நம்ம எத்தனை ஷோ பண்ணினாலும் இது வந்து நம்ம நிறுத்த முடியாது.
ம்.
ஏன்னா அங்கேருந்து மருந்தும் கொடுத்துருவாங்க, குழந்தையும் கிள்ளி விட்டுருவாங்க, தொட்டிலே ஆட்டுவாங்க.
தொட்டிலையும் ஆட்டி விட்டுறாங்க.
அதனால இது வந்து கட்டுப்படுத்த வேண்டியதுங்கிறத வந்து மனிதனாகிய நம்மளும் வந்து இது பண்ணணும். அது சோறு வைக்க கூடாது, அது வைக்க கூடாதுங்கும் போது அது மிகப்பெரிய தாக்கத்தை அவங்களுக்குள்ள ஏற்படுத்துது. ஒரு உயிர் என் கண்ணு முன்னால போறதை நான் பார்க்க முடியாது, நான் வைப்பேன், நீ என்ன பண்ணுவ அப்படிங்கிறது தான் அவங்களோட இது.
ஏன் கேக்க இப்படி பண்ணலாம் இல்லையா?
என்ன
உரியடி திருவிழா பண்ற மாதிரி பைரவர் கடி அரி அடி திருவிழா அப்படின்றது ஒண்ணு கொண்டு வரலாம் இல்லையா? அதுக்கு மக்கள் வந்து ஒத்துழைப்பாங்களா? ஒரு நாயை வந்து நீ வந்து ஒரு செல்ல பிராணியாவும் அன்பாகவும் நினைக்கிற அப்படின்னும் போது அது கடியை வாங்கிக்க முடியுமா? எப்பேற்பட்ட நாய்க்குள்ளேயும் அந்த ஒரு இது இருக்குது இல்லையா? ராபிஸ் உருவாக்கக்கூடிய ஒரு இது இருக்கு. இப்ப ரீசெண்டா ஒரு விஷயத்த நான் கேள்விப்பட்டேன். தான் சொந்தமா வளர்த்த நாயை வந்து கடிச்சதால அந்த முதலாளி வந்து ராபிஸ் நோய் தாக்கப்பட்டு இறந்திருக்கிறாரு. சொந்தமா தான் சொந்தமா வளர்த்த நாய் எந்த அளவுக்கு அவர் ப்ரொடெக்ட் பண்ணியிருப்பாரு. இப்பேற்பட்டவருக்கு இந்த நிலைமைன்னா தெரு நாய்கள், தெரு நாயை காட்டிலும் தெரு நாய்கள் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த வெறி நாய்களை நம்ம இப்ப பேசிட்டு இருக்கோம். சோ இதெல்லாம் எந்த அளவுக்கு சாத்தியமா இருக்குது?
வெறி நாயை ஒழிக்க வேண்டுங்கிறதுல வந்து எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. அதுக்கு கருத்தடை பண்ணி வெளில விடணுன்றது சொல்றாங்க. சில விஷயம் இல்ல இல்ல இப்போ இது உச்ச நீதிமன்றம் சொன்ன உடனே வந்து கேரளா கவர்மெண்ட் உடனே ஆக்ஷன் எடுத்து மறுநாள் வந்து நாயெல்லாம் ஒழிக்க ஆரம்பிச்சாங்க.
இல்ல இதெல்லாம் கருத்தடையே பண்ண முடியாது இல்லைங்க. தெரு நாய்க்கு கருத்தடைன்ற ஒரு விஷயம் சரி, வெறி நாய்க்கு எப்படி இந்த கருத்தடைன்றது ஏத்துக்கோ? சரி, எப்படி ஒழிச்சாங்க?
இதுல நம்ம இன் டெப்த் போனோம்னா நாளைக்கு பெண்ணிய அமைப்புகள்லாம் நம்மளை வந்து கார்னர் பண்ணுவாங்க.
உம்
நீ எதுக்கு நாய் வளர்க்குற? இப்ப ஆண் அதிகமா நாய் வளர்க்குறாங்களா, பெண் அதிகமா நாய் வளர்க்குறாங்களா?
பெண்கள் தான் அதிகமா வளர்க்குறாங்கன்னு ஒரு சர்வே வந்து சொல்லப்படுது.
ஏன் வளர்க்குறாங்க? ஏன் வளர்க்குறாங்க?
பெட் அனிமல்ன்றாங்க, அன்புன்றாங்க, லவ்ன்றாங்க.
பெட் அனிமல் அது கிடையாது. அவங்க வந்து ஃபெமினிசம் வந்து அவங்க இன்னைக்கு காலகட்டத்துல அவங்களுக்கு வந்து லைஃப்ல ஃபுல்ஃபில் ஆயிடுறாங்க.
சரி.
தான் நினைச்ச அளவுக்கு சம்பாரிச்சிடுறாங்க.
ம்
தான் சொல் பேச்சை கேட்கறதுக்கான ஆள் தேவை அவங்களுக்கு.
ம்
நாய் என்ன பண்ணும், உட்காருன்னா உட்காரும்.
ஆமா.
நீங்க வந்து இப்ப சமீப காலமா இன்ஸ்டாகிராம்லயோ ரீல்ஸ்லயோ பாருங்க, நாய் நக்கிறத ஒரு லேடி எடுத்து போடுறாங்க.
ம்
அது அங்கங்களை. இது வந்து மில்லியன் கணக்குல போகுது. அப்ப உங்களோட மனநிலை என்னவா இருக்கு? இப்ப இதெல்லாம் அடிப்படை பேச ஆரம்பிச்சோம்னா, இதெல்லாம் உடைச்சு பேச ஆரம்பிச்சோம்னா அது ஒரு அனிமல் செக்ஸுக்குள்ள இவங்க என்டர் ஆகுறாங்களோ அப்படிங்கிற ஒரு பயங்கரமான உண்மை இதுல வரும்.
ஓ ஆஹா.
இதெல்லாம் வந்து இந்த டிபேட் ஷோல பேசுனாங்களா இல்லையான்னு தெரியல.
ம்
இது வந்து மேலோட்டமா பேசியிருக்கிறாங்க. இது நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னால ஃபாரின் கண்ட்ரிஸ்ல வந்து நாயை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
ம் பெண்கள்
இப்ப நீ உச்சபட்சமா நாயை ஏன் நீ கல்யாணம் பண்ற?
அதுதானே.
அப்ப நீ என்ன சொல்ல வர? மன ரீதியா உள ரீதியா வந்து உங்க நிலைமை வந்து பெண்களோட நிலைமை வந்து இன்னைக்கு வேற இதுல போகுது.
சரி. ஆ
நீங்க வந்து அப்பா தன்னோட பிறந்த குடும்பத்துல உள்ள உறுப்பினர்களுக்கு இல்ல அண்ணன் தம்பிக்கு தங்கச்சி பாசம் அவனுக்கு வந்து இது சோறு ஊட்ட மாட்டேன்ற நாயை வந்து நீ ஒரு ரூம்ல வச்சுக்கிட்டு நீ என்னென்னமோ பண்ற. எந்த அப்பனாவது கேக்குறானா?
ம்
நீ எதுக்கு அதுக்கு டாக் வாங்கி கொடுக்குற? அந்த ஒரு ஒரு மிருகம்னு நம்ம சொல்றோம், அது நக்குது, அது என்னென்னமோ பண்ணுது, அதுக்கெல்லாம் நீ எப்படி அளவு பண்ற?
ம்
அது கண்ட இடத்துல போய் வாய வைக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப மனுஷனுக்கு மனுஷ ஆடு மாடுகளுக்கு வந்து நம்ம உணவு கொடுத்தோம்னா அதுக்கு கடவா பல்லு மட்டும்தான், அது அரைச்சி சாப்பிட்றதுக்கு மட்டும் வச்சான்.
சரி. சரி.
புலி, நாய், இந்த மாதிரி மனுஷனுக்கு கூட கோரப்பல் இருக்கும்.
ம்.
எதுக்குன்னா அந்த கறியை பிச்சு எடுக்கிறதுக்கு தான்.
ம்.
அப்ப அந்த கோரப்பல் உள்ள மிருகம் எந்த அளவுக்கு வீரியம் கொண்டது, அதுல இருந்து சுரக்கிற எச்சில் வந்து எவ்வளவு ரொம்ப மோசமான நோயை உருவாக்குது.
வீரியம் கொண்டதா? ம். ம்.
அதனால இதை வந்து நம்ம பேசிக்கிட்டே போனோம்னா, இது பத்து வருஷத்துக்கு முன்னால் நீங்க சொன்னீங்கன்னா ராஜபாளையம் நாயின்னு வளர்த்தாங்க, கண்ணுக்குட்டி சைஸுக்கு இருக்கும்.
ம். ஆமா ஆமா.
இன்னொன்னு வந்து இப்போ வந்து நாட்டு நாய் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, வீட்டுல நம்ம சோறு போட்டா அது நம்ம வீட்டுல யாராவது திருடன் வந்தா கத்துன்ற ஒரு கான்செப்ட் தான் அதோட மனநிலை, மக்கள் மனநிலையில இருக்க தவிர, இப்போ போலீஸ்லயும் பாத்தீங்கன்னா அதுக்கு மோப்ப சக்தி ஜாஸ்தி.
ம்.
எங்க எந்த துணியை யார் யூஸ் பண்ணி போட்டாலும் உடனே போய் அந்த திருடனை கவி பிடிக்குது.
கண்டிப்பா. மோப்ப நாய்கள்ட்டு இருக்கே போலீஸ்ல.
மோப்ப மோப்ப நாய்கள். அதனால இதுல வந்து அன்னைக்கு கூட ஒரு உயர் அதிகாரியை பார்த்து பேசும்போது இவங்க எல்லாம் சொல்லிடுறாங்க டக்குன்னு வந்து சாகடிச்சிடலான்னு. நீங்க சாகடிச்சு இதை எங்க கொண்டு போய் போடுவீங்க? அதோட நோய் கிருமி எவ்வளவு பரவும்னு தெரியுமா உங்களுக்கு? இப்ப தாம்பரம் வண்டலூர் பக்கத்துல வந்து மான்கறின்னு வித்துருக்காங்க, போய் ஆராய்ச்சி பண்ணா அது நாய்க்கறி.
ஓ.
இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து எடுத்த எடுப்புலயே நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. வெறி நாயை ஒழிக்க வேண்டுங்கிறது வந்து எல்லாருக்குமான ஒரு இது, அதை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்றத வந்து அரசும் சேர்ந்து போராடுது.
ம். கண்டிப்பா. இந்த இந்த மாதிரியான போஸ்டிங்ல இருக்கிறவங்க எல்லாம் பாருங்களேன், பீட்டா இந்த மாதிரியான போஸ்டிங்ல இருக்கிறவங்க எல்லாம் பாருங்க, பெரிய பெரிய பில்லியனர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. இதுக்குள்ள ஒண்ணும் வந்து ஒரு சாதாரண ஒரு மனுஷனுக்கு ஒண்ணு ஆயிடுச்சுன்னு கம்ப்ளைண்ட் கூட பண்ணாம அந்த கம்ப்ளைண்ட் ஒரு சில இடத்துல பதியவே மாட்டேங்குதான். ஏன்னா வந்து அவங்களோட அந்த ரெக்கமெண்டேஷன், அவங்களுடைய தனிப்பட்ட அந்த மேற்பார்வையில நடக்கிறதால இந்த பணக்காரங்க இதெல்லாம் வந்து இந்த அளவுக்கு இன்வால்மெண்ட் ஆகுறது. இதனால ஏங்க எந்த ஒரு பணக்காரனாவது நாய்க்கடிகள்லாம் செத்துருக்கிறான்ட்டு ஒரு இது இருக்குதுங்களா? ஏழை மக்கள், சாதாரண பாமர மக்களுக்கு தானே இந்த பிரச்சனை இருக்கு. ஏன் இந்த பணக்காரர்களுக்கு இந்த ஏழை மக்களுடைய மனநிலை புரிய மாட்டேங்குதா? எனக்கு ஒண்ணும் புரியல.
இது வந்து அனிமல் வெல்ஃபேர் போர்டுன்னு ஒண்ணு இவங்க செட் பண்றாங்க.
சரி.
அது அன்னைக்கு டிபேட்ல பேசுனவங்க கூட நாங்க மெம்பர்னு சொல்றாங்க.
ம்.
உங்களை யார் மெம்பர் ஆகுனா?
ம்.
இது நிறைய கேள்விகள் வரும். அதுதான் நான் ஆல்ரெடி நான் அதுல சொன்ன கார்பரேட் லாபி இதுல இருக்குன்னு சொல்லிட்டு.
சரி.
இது விலங்குகள் நல வாரியம்னு ஒண்ணு தனியா கவர்மெண்ட் ஒண்ணு மெயின்டைன் பண்றாங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு போர்டு ஒண்ணு ஆரம்பிச்சு அதுக்கு மெம்பரா இருந்து இவங்க ஏதோ ஒரு பெரிய லாபி பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறது தான் வந்து திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியிருக்கு இதுல.
கண்டிப்பா. ஒரு நாயை வந்து நீ சோறு ஊட்டி, அதுவும் ஒரு உயிரினம் தானேன்ட்டு சோறு ஊட்டி வளர்க்குறேன்னு, ஏன் ஒரு பாம்பை நல்லா பால் ஊட்டி வளர்க்கலாமே இவங்க தனியா?
ஏன் பாம்பை வளர்க்குறீங்க நீங்க? நாய்க்கு நீங்க வந்து பேர் வச்சு சோறு வச்சியான்னு ஏதாவது கேட்பான் ஒரு படத்துல.
ஆமா.
அதே மாதிரி எந்த நீங்க அதிகமா பாக்குறது வந்து லேடிஸ் தானே இந்த நாயை விரும்புறாங்க.
ம்.
ஏன் எவ்வளவு குழந்தைகள் இல்லாம இருக்காங்க?
ம்.
ஒரு குழந்தைய தத்து எடுத்து வளர்க்க வேண்டியது தானே, ஏன் வளர்க்க மாட்டேன்றாங்க? ஒரு நாய்க்கு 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 வந்து கறி போட்டு வளர்க்குறாங்க.
நாயை தத்து எடுத்து வளர்க்குறாங்க. ம்.
ஒரு நாளைக்கு எவ்வளவு கறி சாப்பிடுது தெரியுங்களா? அது அதை வந்து பெருமையா பேசுறாங்க.
ஆமா.
அப்ப இந்த சமூகத்துல வந்து அவங்கள வந்து ஒரு நாய்க்கு பதிலா பிள்ளைய வளர்க்கன்னு சொல்லி ஏன் யாரும் சொல்லல?
ம்.
இது வந்து இதுல வந்து அதான் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, செக்ஸிசம், ஃபெமினிசம், இது எல்லாமே வந்து இப்ப ரீசன்ட் டேஸ் வந்து இது இருக்கு.
ம்
நீங்க அழகழகான நாய்க்குட்டியை பார்த்து சில பேர் மகிழ்றாங்க, சில பேர் வந்து ஆள் உயர நாயை வச்சுக்கிட்டு மகிழ்றாங்க. நான் நாற்பது நாய் வளர்க்குறேன், ஐம்பது நாய் வளர்க்குறேன்னு இது வளர்க்குறாங்க.
ம்
அதுக்கு ஆகக்கூடிய மந்த்லி பட்ஜெட்லாம் பாத்தீங்கன்னா நீங்க பயந்துருவீங்க. பத்து லட்சம் இருபது லட்சம்ன்றாங்க.
ஓ
எங்கேருந்து இவங்களுக்கு இன்கம் வருதுன்னே தெரியாது.
ம் அதுதான் இந்த நாய் வளர்க்குறவங்களும் இந்த பணக்காரங்க தான். ஏன்னா பணம் வச்சிருக்கிறவங்களால மட்டும்தான் இதை பண்ண முடியுது பாருங்க.
ஆமா ஆமா ஐயோ, அன்னைக்கு கூட டிபேட்ல என்ன சொன்னாரு ஆங்கரு, பணக்கார தெருவுக்கு நாய் போகிறது இல்ல, பணக்கார தெருவுல நாய் இருக்கிறது இல்ல, அது மட்டும் அங்க போவது இல்லைன்னா அது தப்பான கருத்து. நீங்க வந்து பணக்கார வீட்டுல யாரும் வந்து சோறு வந்து தட்டுல வெளில வைக்க மாட்டாங்க.
ம்
வாட்ச்மேனுக்கு சோறு போடுறத நாய்க்கு சோறு போடுற மாதிரி போடுவாங்க அவங்க.
ம்
அதனால வந்து அந்த தெரு பக்கமே ஏன் போகுதுன்னா அதுக்கு உணவு அங்க கிடைக்காத போது அது எப்படி போவாங்க?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால வந்து இது தெருநாய்கள் எல்லாமே வந்து இங்க இந்த மக்களையே சுத்தி சுத்தி வருதுன்னா இவன் என்ன நினைக்கிறான், யாராவது திருடன் நம்ம வீட்டுல இருந்து நுழைஞ்சிட்டா அது கத்தும், நம்மளுக்கு ஒரு சவுண்டு கொடுக்கும், அந்த ஒரு அலர்ட்னஸுக்காக தான் இவங்க வளர்க்கறது.
இப்போ நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா இந்த குழந்தைகளை அடாப்ட் பண்ணி வளர்க்கறதை காட்டிலும் இந்த நாய்களை அடாப்ட் பண்ணி வளர்க்கறதுல மக்கள் ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க. எத்தனையோ குழந்தை இல்லாத தம்பதிகள் ஏன் ஒரு குழந்தையை அடாப்ட் பண்ணி வளர்க்கறதுக்கு யோசிக்கிறாங்க? நாய்களை காட்டிலும் குழந்தைங்கன்னா அவ்வளோ மோசமா போயிட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன், என்ன காரணமா இருக்கும்
இது ரீசெண்ட் டேஸ் நீங்க பாத்தீங்கன்னா இப்ப ஃபாரின்ல தான் வந்து இந்த நாய் வளர்க்கறது, பெட்ரூம்ல நாய் வளர்க்கறதெல்லாம் இருந்தது. அது இப்ப ஃபாரின் கல்ச்சரை வந்து இங்க கொண்டு வர்றதுனால தான் இந்த பாதிப்பு இவங்களுக்கு வருது. அந்த லேடி என்ன நினைக்கிறா, நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும், நம்ம டாமினேட் பண்ணணும்னு சொல்றதுனால இவங்க வந்து இந்த நாய் வளர்ப்பை கொண்டு வராங்க. அதுக்கு ஒரு அது பிள்ளைய தத்தெடுத்து வளர்க்கலாம்.
ம்
இதுல நீங்க ரொம்ப டீப்பா போய் நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப இவ்வளவு பேசுறவங்க அந்த டிபேட் ஷோலயே இருக்கட்டும், இப்ப சாதிய படுகொலை வருது. ஒரு நாயை நீ வந்து அடாப்ட் பண்ணி வளர்க்குற, அதுக்கு எவ்வளவு செலவு பண்ற.
ம்
தாம் பொண்ணு வந்து ஒரு இனத்துல இருந்து வேற இனத்துக்கு மாறி கல்யாணம் பண்ணா அவனை வெட்டி கொலை பண்ணிட்டு நிக்கிற.
ம்
இதுல என்ன நீ சாதி பாக்குற?
கண்டிப்பா.
இதுக்கு எங்க இந்த சாதி வந்தது? அப்போ ஒரு நாயை வந்து நாயா நீ பாக்கல, அதை வந்து உயர் சாதின்ற. தன் வளர்த்த பிள்ளைய வந்து நீ வந்து வேற சாதி யாராவது கல்யாணம் பண்ணிட்டா இது பண்றேங்கிற. நீ முற்போக்கு காலத்துல போயிட்டு இருக்கும் போது நீயே பிற்போக்கா ஏன் யோசிக்கிற? இது வந்து பியாண்ட் the subject பண்ணோம்னா இது நிறைய பேச வேண்டிய. நாய் சேகர் கேள்விப்பட்டிருக்கீங்க, நாய் செக்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதான் இந்த சமீப காலமா நடந்துகிட்டு இருக்கு.
ரொம்ப பிராங்கா சொல்லி.
நாளைக்கு பெண்கள் அமைப்பெல்லாம் இது பாதுகாப்பு அமைப்பு இதுக்கெல்லாம் வருவாங்க.
ம்
ஆனா வெறிநாய் கடிக்கு போய் யாராவது இந்த பெண்கள் அமைப்பாவது போய் பாதுகாப்புக்கு ஏதாவது பண்ணாங்கன்னு சொல்லுங்க, மெடிசன் வாங்கி கொடுத்தாங்கன்னு கேளுங்க, மருத்துவ உதவி பண்ணாங்கன்னு கேளுங்க, எதுக்கும் வராது. அவங்க அவங்கள சேஃப் கார்ட் பண்ணிக்கணும்.
ம் ம்
ஏதாவது ஒண்ணு தப்பா சொல்லிட்டா உடனே பெண்கள் அமைப்பு நம்மள மோதிக்கிட்டு வருவாங்க.
ஒரு நாய்க்கு வந்து நிறைய செலவு பண்ண வேண்டிய தேவையில்லை, ஒரு லிமிட்டடான இது, நம்ம சொல்ற பேச்சை கேட்கும். அதுக்கு வரதட்சணை கேட்காது, அது பெருசா ஃபியூச்சருக்குன்னு பாடுபட தேவையில்லை.
நாய் வரதட்சணை கேட்காதுல்ல?
ஆனா ஒரு குழந்தைய தத்து எடுத்து வளர்க்கணும், அதுக்கு பொறுப்புகள் இருக்கு, ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, பாதுகாப்பா வளர்க்கணும், இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கணும், அதுக்கு வரதட்சணை சீர் சனது இவ்வளோ கமிட்மெண்ட் இருக்கு. சோ இவங்க எல்லாம் நினைக்கிறாங்களோ இவ்வளோ செலவுக்குரிய ஒரு குழந்தைய ஏன் தத்து எடுத்து வளர்க்கணும், அதிகப்படியே செலவே இல்லாத ஒரு நாயை தத்து எடுத்து வளர்க்க, அந்த மனநிலைக்கு வந்துட்டாங்களோ மக்கள்.
இல்லைங்க, இந்த காலத்து பேரண்ட் எல்லாம் பேரண்டாவே இல்லைங்க.
உம்
எந்த குழந்தைய கண்டிக்கிறாங்க? நம்மளுக்கு ரெண்டு வேண்டாம் ஒண்ணு போதும்னு வளர்க்குறாங்க.
உம்
அந்த பொ ஒண்ணும் வந்து எனக்கு நாய் வேணும்னு கேக்குது. அது அப்புறம் எப்படி பெற்றோரை மதிக்கும்?
உம்
நாய்க்கு சோறு ஊட்டுற நீ வந்து பெற்றோருக்கு நீ முதியோர் இல்லத்துல கொண்டு போய் விடுற நிலைமை தானே இன்னைக்கு இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னைக்கு வந்து நாயை நீங்க, நான் திரும்ப திரும்ப தான் சொல்றது, விலங்கா விலங்கா பாருங்க, அதை தூக்கி வச்சு கொஞ்சாதீங்க. அது எங்கெங்கேயோ போய் வாய் வைக்குது.
ஆமா ஆமா.
அதை நீ அந்த வாயை வச்சு உன் வாயில லிப்கிஸ் அடிக்கிற.
உம்
அது இதெல்லாம் வந்து எந்த பெற்றோர் வந்து கண்டிக்கிறது இல்லை. நாளைக்கு உன் பொண்ணுக்கு செலவு பண்றது முன்னாலேயே இந்த விலங்குகளை பராமரிச்சு நீ வந்து வெளியில இது பண்ணணும்னா அது நல்ல விஷயம் இல்லை.
கேகே, நான் வந்து இது ஒரு சமூக விரோதத்தனம் கூட எனக்கு சொல்ல தோணும். ஒரு சமூக விரோதியை நம்ம வந்து ஒரு சமூக விரோதியா பாக்குறோம், அவங்களை கண்டிக்கிறோம், சிறையில அடைக்கிறோம். ஒரு சில நேரத்துல மோசமான நிலையில அப்பேற்பட்ட சமூக விரோதிகளை குற்றவாளிகள் நிர்ணயிச்சு அவங்கள என்கவுண்டரும் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு நாய் ஒரு மனுஷனுக்கு விரோதமா, ஒரு மனுஷனுக்கு அகைன்ஸ்டா, ஒரு மனுஷனோட உயிருக்கு பாதிப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உண்டாக்குதுன்னு போது இது ஒரு சமூக விரோதத்தனம் தானே. இந்த சமூக விரோதிகள் விரோதத்தனம் பண்ணக்கூடிய ஒன்றை ஊக்குவிக்கிறவர்களும் சமூக விரோதிகளா தான் பார்க்க எனக்கு தோணுது.
அது இதுதான் நான் வந்து திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்ல விரும்புறது. எந்த வந்து ஆண்களும் வந்து இதை மிகப்பெரிய அளவில் அன்னைக்கு நீங்க டிபேட் ஷோல கூட பார்த்திருப்பீங்க, பெண்கள் வந்து இதை வந்து ஒரு குழந்தையா பார்க்க ஆரம்பிச்சு அது மேல அளவலாவிய அன்பு காட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப நீங்க ஒரு குடும்பத்துல ஒரு பெண்ணோட உரிமையை மீறி ஒரு ஆண் வந்து செயல்பட முடியாது. அப்ப அவங்களோட டாமினேஷன் ஜாஸ்தி இருக்கு. அப்ப இது வந்து நடந்துகிட்டு தான் இருக்கும். இப்ப நம்ம வந்து அவங்களே
இது மேக்சிமம் வந்து இதெல்லாம் சிங்கிள் பேபி சிங்கிள் சைல்டு இருக்கிற இடத்துல இந்த டாக் அடாப்ஷன் ரொம்ப நடக்குதுன்னு சொல்றாங்க.
இது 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 நிறைய நடக்குது. அவங்க தான் சொல்றீங்களே, இப்ப நீங்க வந்து ஒரு பிள்ளைய வளர்த்தா அதுக்கு டௌரி, நாளைக்கு சொத்து எழுதி வைக்கணும்.
உம்
நாயை வளர்த்தா அது தேவையில்லை இல்ல. அந்த மனப்பான்மைக்கு போயிட்டு இருக்காங்களோங்கிற சந்தேகம் தான் எனக்கு வருது.
உலகம் அப்படி போயிட்டு இருக்கு. நம்ம இந்திய நாடு வல்லரசு வல்லரசுன்னு சொல்லி கடைசியில இதில் தானே போயிட்டு இருக்கோம் நம்ம.
இப்ப நாய் ஒழிக்கிறது நாங்க என்ன சொல்றோம், தெருவுல அது பாட்டு தெருநாய் போயிட்டு இருக்கு, வெறி நாயை ஒழிச்சு கட்டணும்ன்றது தானே எல்லாரோட உங்களுக்கு.
வெறி நாயை ஒழிச்சு கட்டணும்னா அதை வந்து என்ன சொல்றேன், நான் வெளிப்படையா சொல்றேன், அதை வந்து சாகடிக்கிறது தான் ஒரு தீர்வா இருக்கும் அப்படின்னு. ஏன்னா வெறி நாய்க்கு அதுக்கப்புறம் அது குணப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அந்த வெறி நாய் வந்து ஒரு தெரு நாயை கடிச்சாலும் அந்த வெறித்தனம் அதுக்கு போயிடுது பாத்தீங்களா. அந்த நாய் இன்னொருத்தர் யாராவது தொடும் போதோ, அது எச்சில் படும் போதோ, அது கடிக்கும் போதோ அந்த மனுஷனுக்குள்ளே அது பாயுது இல்லையா. சோ உச்ச நீதிமன்றம் சொன்னது சரிதானே இருக்கு. இந்த வெறி நாய்களுக்கு இப்பேற்பட்ட காரியங்கள் செய்ய சரியான ஒன்னா தானே இருக்குது.
இப்போ ஒரு நாய்க்கு விலை நிர்ணயம் பண்ண நீங்க மனித ஒரு உயிருக்கு என்ன விலை நிர்ணயம் பண்றீங்க அது சொல்லுங்க.
ரெண்டாயிரத்துல இருந்து இருபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் ஒரு நாய் இன்னைக்கு விலைக்கு போகுது.
ஆமா, இப்ப மனித உயிரோட விலை என்ன? இப்போ ஒரு நாயோட விலையே இவ்வளவுன்னு நீங்க நிர்ணயிக்கிறீங்க.
விலை மதிப்பற்றது,
மனித உயிர் வந்து உங்களுக்கு அவ்வளவு கேவலமா போயிடுச்சா?
விலை மதிப்பற்றது இல்லையா ஒரு மனுஷனுடைய உயிர்ன்றது. இந்த நாய் பிரியர்கள் நிறைய நாய் மசாஜ் சென்டர், நாய் ஸ்பாஸ் எல்லாம் வந்து நிறைய என்கரேஜ் பண்றாங்க பாருங்க. ஏன்னா மாசத்துக்கு ஒரு முறை எதுக்கு செலவு பண்றோமோ இல்லையோ, இந்த நாயை ஸ்பாக்கு கூட்டு போறது, நாயை மசாஜ் சென்டர் கூட்டு போறது. ஒரு சில வீடியோஸ் எல்லாம் கூட பார்த்திருப்பீங்க. நாய் அழகா படுத்துட்டு இருக்கு, அதுக்கு நல்லா மசாஜ் பண்ணி விடுறாங்க, அதுக்கு நல்லா வந்து ஹேர் எல்லாம் வந்து தடவி விடுறாங்க, ட்ரிம் பண்ணி விடுறாங்க. என்னென்ன கூத்து நடக்கும், இன்னும் என்னென்ன கூத்தெல்லாம் பார்க்க வைக்க போறாங்க.
இல்ல, இது வந்து மெடிக்கல் லாபி மட்டும் கிடையாது. டாக் வெல்ஃபேர் சென்டர்னு வச்சுக்கிட்டு அதுக்கு கட்டிங் பண்ணி விடுறது, பெடிக்யூர் பண்ணி விடுறதெல்லாம் இருக்காங்க. இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம் வந்து நாயோட எந்த அளவுக்கு இவங்க அட்டாச் ஆகிட்டு இருக்காங்கன்னு. இது வந்து ஒரு முற்போக்குத்தனம்னு அவங்க நினைக்கிறாங்களா எனக்கு தெரியல.
உம்
இது வந்து பிற்போக்குத்தனத்தை தான் காட்டுது. நாயோட வாழ்ற மனுஷனோட வாழ மாட்டோம், நான் நாயோட வாழ்வேங்கிறது வந்து அவங்களோட முடிவா இருந்தா நம்ம என்ன பண்றது?
ஏங்க அவங்களோட முடிவு அப்படியா இருக்கட்டும்ங்க. அவ்வளோ நீ நாய் பிரியராவும் நாய் மேல அவ்வளவு அன்பா இருக்கிற நீ தெருவுல இருக்கக்கூடிய அந்த வெறி நாயை பத்து எடுத்துட்டு போய் வளையன் வளர்த்து பாரு. அந்த பத்து வெறி நாய்கள் உன்னை என்ன பண்ணுது? உன்னை அந்த வெறி நாய்கள் கிட்ட உன்னால அன்பா நடந்துக்க முடியுதா? அந்த வெறி நாய் முடியாதுல்ல கண்டிப்பா. ஏன்னா வெறி நாய் கண்டிப்பா மனுஷங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும் தெரிஞ்சு அது பக்கமே போக மாட்டேங்கிறாங்க.
இது எவ்வளவுதான் இந்த நாயை வளர்த்தாலுங்க கடைசியில அதுலதான் கடிபட்டு இறந்து போவோம். நீங்க பாத்தீங்கன்னா யார் எந்த ப்ரொஃபஷன்ல இருக்காங்களோ அந்த ப்ரொஃபஷன்லயே வந்து அந்த ப்ரொஃபஷன்லயே அழுவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஹார்ட் சர்ஜன் பண்ற பாத்தீங்கன்னா ஒரு ஹார்ட் அட்டாக் வரும். அதே மாதிரி நாய் வளர்க்குறவங்க வந்து அவ்வளவு அன்பா எல்லாத்தையும் பண்ணுவான். போன வாரம் பார்த்தேன், இதுல பிலிப்பைன்ஸ்ல கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி பாம்பா வளர்த்துருக்கிறான். ஒரே நாள் போட்டு தள்ளிட்டுது.
நாய் உம் உம்
ஒருத்தவன் யானையை வளர்க்குறான். இதெல்லாம் வந்து அவங்க வந்து ஒரு இந்த ரீல்ஸ் மோகமா இல்லை இன்ஸ்டாகிராம் மோகமா, அதுவும் இந்த லேடிஸ் அவங்க பண்ற நாயோட சேட்டைகள் வந்து இதை மும்முரமா பாக்குறதுனால தானே அந்த வேலையை பண்றாங்க.
கண்டிப்பா
அதனால வந்து வெறிநாய்களை வந்து ஒழிக்க வேண்டும் என்பது நம்ம கருத்து.
கண்டிப்பா உச்சநீதிமன்றம் சொன்ன மாதிரி வெறிநாய்கள் ஒழிக்கப்படணும். தெருநாய்களுக்கு அவங்க எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சிகளை வந்து கண்டிப்பா கூடிய சீக்கிரத்துல வெற்றி அடையணும். பொதுமக்கள் எந்த குறையும் இல்லாம நலமோட வாழணும் அப்படின்றதுதான் நம்முடைய ஆசை. இது ஒரு பெரிய ஒரு விஷயம். இதை பேசுறதுக்குமே ஒரு தைரியம் வேணும். ஏன்னா இப்ப அதுக்குமே கூட அகேன்ஸ்டா யார் யாரெல்லாம் பாய்வாங்கன்னு தெரியல. அப்பேற்பட்ட ஒரு டாபிக் எடுத்து நம்ம பேசியிருக்கோம். அதுக்கு ரொம்ப அழகா ஒத்துழைப்பு கொடுச்சிங்க.
அழகா தங்களோட கருத்தை வெளிப்படுத்தினீங்க. நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியில் கலந்ததுக்கு நன்றி.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.